கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 168வது வேத வினாடி நிகழ்ச்சிக்கு இந்த வற்றாத நீரூற்று ஊழியங்கள் மூலமாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் நீதிமொழிகள் புஸ்தகத்திலிருந்து இரண்டாவது பகுதியாக ஒரு வார்த்தையில் விடையளிக்கக்கூடிய கேள்விகளை நாம் கேட்க இருக்கிறோம். ஒரு வார்த்தையில் விடையளிக்கக்கூடிய கேள்வியை நாம் கேட்க இருக்கிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போலாமா? எல்லாரும் ஆயத்தமா இருக்கிறீங்களா? எல்லா கேள்விகளுக்கும் பதில் ஒரு வார்த்தையில் நீங்கள் சொல்லிவிடலாம். எளிதான கேள்வியாக இருக்க போகிறது. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த நாளின் முதலாவது கேள்வி நீதிமொழி புஸ்தகத்திலிருந்து குருவினா, எது நிஷ்டூரம் உள்ளது? எது நிஷ்டூரம் உள்ளது? ஒரு வார்த்தையில் நீங்கள் விடையளிக்கலாம். எது நிஷ்டூரம் உள்ளது? நீதிமொழி புஸ்தகத்தை நன்றாக படித்திருப்பவர்கள் எளிதாக பதிலை சொல்லிவிடலாம். எது நிஷ்டூரம் உள்ளது? இது ஒரு வகை தீய குணம் என்று சொல்ல முடியும். நம்மிடத்திலே காணப்படுகிற ஒரு மோசமான ஒரு குணம். எது நிஷ்டூரம் உள்ளது? கண்டுபிடிச்சிட்டீங்களா? உங்களுக்காக நேரம் முடிய போகிறது. ஓகே, விடை என்பது கோபம் நிஷ்டூரம் உள்ளது. கோபம் நிஷ்டூரம் உள்ளது. இந்த நாளின் இரண்டாவது கேள்விக்கு நாம் செல்வோம். மானத்தை காப்பது. மானத்தை காப்பது யார்? யார் கண்டுபிடிக்கிறார் என்று பார்க்கலாம். மானத்தை காப்பது யார்? ஆண்டவருடைய பிள்ளைகள் மானத்தை காக்க வேண்டும் என்பது தேவனுடைய ஒரு திட்டம். அப்படி என்றால் மானத்தை காப்பது யார்? யாரை பற்றி இப்படி சொல்லப்பட்டுள்ளது? மானத்தை காப்பது யார்? அடிக்கடி படிக்கிற வசனம் தான். மானத்தை காப்பது யார்? கண்டுபிடிச்சிட்டீங்களா? மானத்தை காப்பது யார்? நீதிமொழி புத்தகத்திலிருந்து விடை என்பது புத்தியுள்ள ஸ்திரீ மானத்தை காப்பாள். புத்தியுள்ள ஸ்திரீ மானத்தை காப்பாள். இந்த நாளின் மூன்றாவது கேள்வி, எது அநேக சிநேகிதரை சேர்க்கும்? எது அநேக சிநேகிதரை சேர்க்கும்? பிராக்டிக்கலா இதை நம்ம நிறைய பார்த்திருப்போம். அதாவது யாருக்கு நண்பர்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்பது போன்ற இந்த கேள்வி. எது அநேக சிநேகிதரை சேர்க்கும்? ஒரு மனுஷன் இது இருந்துன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்துருவாங்க. அதைத்தான் நீதிமொழி புஸ்தகத்துல ஞானி அருமையாக எழுதுகிறார். எது அநேக சிநேகிதரை சேர்க்கும்? கண்டுபிடிச்சிட்டீங்களா? எது அநேக சிநேகிதரை சேர்க்கும்? விடை என்பது செல்வம். செல்வம் அநேக சிநேகிதரை சேர்க்கும் என்று பார்க்கிறோம். ஓகே, அடுத்த கேள்வி சொல்லுவோமா? நான்காவது கேள்வி, எதை அடக்குகிறவன் புத்திமான்? எதை அடக்குகிறவன் புத்திமான்?
கண்டுபிடிங்களேன் பார்க்கலாம். எதை அடக்குகிறவன் புத்திமான்? ஆண்டவர் அருமையான பாடங்களை நீதிமொழி புஸ்தகத்தில் நமக்கு வைத்திருக்கிறார். எதை அடக்குகிறவன் புத்திமான் என்று வேதாகமம் சொல்கிறது. கண்டுபிடிச்சிட்டீங்களா? உங்களுக்கான நேரம் முடிவடை போகிறது. எதை அடக்குகிறவன் புத்திமான்? விடை என்பது தன் உதடுகளை அடக்குகிறவன் புத்திமான். அடுத்த கேள்வி சொல்லுவோமா? இது இந்த நாளின் ஐந்தாவது கேள்வி. எது நல்ல ஔஷதம்? எது நல்ல ஔஷதம்? ஔஷதம் என்று சொல்லும் பொழுது அதை சுகம் என்று சொல்லலாம். ஔஷதம், எது நல்ல ஔஷதம்? ஔஷதம் என்பது வியாதியிலிருந்து நீங்கி விடுபடுவது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதை வைத்து பழமொழி கூட சொல்லுவாங்க. எது நல்ல ஔஷதம்? யார் விடையளிக்கிறான்னு பார்க்கலாம். எளிமையான வசனங்களில் இருந்தான் கேள்விகள் கேட்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எது நல்ல ஔஷதம்? எளிமையான கேள்வி இது. எது நல்ல ஔஷதம்? மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம். மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம். ஆறாவது கேள்வி, யாருடைய விளக்கு அணைந்து போம்? யாருடைய விளக்கு அணைந்து போம்? வேதத்திலே சொல்லப்பட்டுள்ள ஒரு அருமையான வசனம். யாருடைய விளக்கு அணைந்து போம் அப்படின்னா இருளை போன்று வாழ்க்கை மாறிவிடும் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். யாருடைய விளக்கு அணைந்து போகும்? யார் விடையை கண்டுபிடிக்கான்னு பார்க்கலாம். யாருடைய விளக்கு அணைந்து போகும்? எளிதான ஒரு கேள்வி. ஓகே, இந்த கேள்விக்கான விடை என்பது துன்மார்க்கரின் விளக்கு அணைந்து போம். துன்மார்க்கரின் விளக்கு அணைந்து போம். அடுத்த கேள்வி சொல்லுவோமா? இந்த நாளின் ஏழாவது கேள்வி, யார் செல்வனாகிறதற்கு பதறுகிறான்? யார் செல்வனாகிறதுக்கு பதறுகிறான்? இன்னைக்கு அநேக பேர் சீக்கிரமா பணக்காரன் ஆயிரும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே உண்டு. ஆனா வேதத்துல அவர்களை பற்றி சொல்லும் பொழுது யார் செல்வனாகிறதற்கு பதறுகிறான்? சீக்கிரமா செல்வந்தன் ஆகணுங்கிறதுனாலதான் நிறைய தவறுகளை செய்யறாங்க. திருட்டு, கொலை இப்படி நடக்கிறத பாக்குறோம். யார் செல்வனாகிறதற்கு பதறுகிறான்? கண்டுபிடிங்க பார்க்கலாம். யார் செல்வனாகிறதுக்கு பதறுகிறான்? ஓகே, இந்த ஏழாவது கேள்விக்காக விடை வன்கண்ணன். வன்கண்ணன் செல்வனாகிறதுக்கு பதறுகிறான். அடுத்த கேள்வி செல்வோம். எதை வாங்கு அதை விற்காதே. இது எட்டாவது கேள்வி. எதை வாங்கு அதை விற்காதே. இதை வாங்கணுமா, ஆனா விற்க கூடாதான். புஸ்தகத்துல இந்த கேள்வி இருக்கிறது. எதை வாங்கு அதை விற்காதே.
இன்றைக்கு அநேக பேர் அப்படித்தான் இதை வித்துடுறாங்க அப்படிங்கிறதுக்காக ஆண்டவர் வந்து தம்முடைய தாசன் மூலமா சொல்லியிருக்கிறாரு, எதை வாங்கு அதை விற்காதே. ஓகே, இந்த எட்டாவது கேள்விக்கான விடை என்பது சத்தியத்தை வாங்கு அதை விற்காதே. சத்தியத்தை வாங்கு அதை விற்காதே. அடுத்த கேள்வி சொல்லுவோம். கேள்வி எண் 9, எது வஞ்சனை உள்ளது? எது வஞ்சனை உள்ளது? வேதாகமத்திலே நீதிமொழி புத்தகத்திலே சொல்லப்பட்டுள்ள வஞ்சனை. இந்த வஞ்சனையில தான் நிறைய பேர் மாட்டி சிக்கி தவித்து வெளியே வர முடியாம தவிக்கிறாங்க. எது வஞ்சனை உள்ளது? இந்த வஞ்சனையில தான் நிறைய பேர் மயங்கிடுறாங்க. எது வஞ்சனை உள்ளது? கண்டுபிடிங்க பார்க்கலாம். பிசாசும் வஞ்சகன். எது வஞ்சனை உள்ளது? சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது. வேதம் அழகா சொல்கிறது, சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது. அடுத்த கேள்வி சொல்லுவோமா? 10வது கேள்வி, யாருடைய உதடுகள் தேன் கூடு போல ஒழுகும்? யாருடைய உதடுகள் தேன் கூடு போல் ஒழுகும்? அவ்வளவு ஸ்வீட்டா இருப்பது போல இருக்கும் கேட்கறதுக்கு. யாருடைய உதடுகள் தேன் கூடு போல் ஒழுகும்? இந்த தேன் கூடு போல ஒழுகிறதுனாலதான் அதுல மயங்கி விழுந்துருவாங்க சில பேர். யாருடைய உதடுகள் தேன் கூடு போல ஒழுகிறது? அருமையான வசனம் இது. இந்த கேள்விக்கான விடை என்பது பரஸ்திரியின் உதடுகள். பரஸ்திரியின் உதடுகள் தேன் கூடு போல ஒழுகும். 11வது கேள்வி, ஞானத்தின் ஆரம்பம் எது? ஞானத்தின் ஆரம்பம் எது? யாருக்காவது ஞானம் வேண்டுமென்றால் இந்த கேள்விக்கான ஆன்சர் அதுக்கான ஒரு வழிகாட்டியா இருக்கும். ஞானத்தின் ஆரம்பம் எது? ஞானத்துக்காக வாஞ்சிக்கிறவர்கள் இந்த வசனத்தை நன்றாக தெரிந்து வைத்திருப்பார்கள் என்று சொன்னால் நலமாயிருக்கும். ஞானத்தின் ஆரம்பம் எது? நிறைய பேர் ஞானத்தின் ஆரம்பம் படிச்சுட்டா ஞானம் வந்துரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா உண்மையான ஞானம் ஆண்டவர் கொடுக்கிற ஞானம் இதன் மூலமாக வருகிறது. ஞானத்தின் ஆரம்பம் எது? விடை என்பது கர்த்தருக்கு பயப்படுதல். கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம். 12வது கேள்விக்கு நாம் செல்வோம். எது கந்தைகளை உடுத்துவிக்கும்? எது கந்தைகளை உடுத்துவிக்கும்? எது கந்தைகளை உடுத்துவிக்கும்? யார் பதிலளிப்பார்கள் என்று பார்க்கலாம். எது கந்தைகளை உடுத்துவிக்கும்? நீதிமொழி புஸ்தகத்திலிருந்து ஒரு வார்த்தையில் நீங்கள் பதிலளிக்க வேண்டும். எது கந்தைகளை உடுத்துவிக்கும்?
இதனால வாழ்க்கையை போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. விடை என்பது தூக்கம் கந்தைகளை உடுத்து வைக்கும். விடை என்பது தூக்கம். அடுத்த கேள்வி சொல்லுவோமா? 13வது கேள்வி இது. எது எலும்பையும் நொறுக்கும்? எது எலும்பையும் நொறுக்கும்? சுத்தியல் இல்ல, ஏதோ ஒரு ஆயுதம் இல்ல, ஆனா எலும்பை நொறுக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது. அது எது? எது எலும்பையும் நொறுக்கும்? கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்காக நேரம் கொடுக்கப்படுகிறது. எது எலும்பையும் நொறுக்கும்? விடை என்பது இனிய நாவு. இனிய நாவு எலும்பையும் நொறுக்கும். அடுத்த கேள்வி சொல்லுவோமா? அழிவுக்கு முன்னானது எது? அழிவுக்கு முன்னானது எது? 14வது கேள்வி. நிறைய பேருடைய அழிவுக்கு முன்னதாக இது இருந்திருக்கிறது. வேதாகமம் அதை தெளிவுபடுத்துகிறது. இந்த விஷயத்தினாலதான் அநேக பேர் அழிஞ்சு போயிட்டு இருக்காங்க. அழிவுக்கு முன்னானது எது? பசினாலையும் பட்டினியாலும் பஞ்சத்தாலும் அழிவதை விடவும் இதால் அழிந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அழிவுக்கு முன்னானது எது? ஓகே, விடை என்பது அழிவுக்கு முன்னானது அகந்தை என்று பார்க்கிறோம். அகந்தை என்பது விடை. நாளின் கடைசி கேள்விக்கு செல்வோம். எதை மிகுதியாய் உண்பது நல்லதல்ல? இதுதான் இந்த நாளின் கடைசி கேள்வி. எதை மிகுதியாய் உண்பது நல்லதல்ல? வேதத்திலே நிறைய உணவுகள் இருக்கிறது. ஆனா இதை பற்றி பேசும் பொழுது இது நிறைய உண்பது நல்லதல்ல அப்படின்னா என்ன பாத்தீங்கன்னா, நிறைய அதை சாப்பிடவும் முடியாது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எதை மிகுதியாய் உண்பது நல்லதல்ல? விடை என்பது தேனை. தேனை மிகுதியாய் உண்பது நல்லதல்ல. ஓகே, நீதிமொழிகள் புஸ்தகத்திலிருந்து இரண்டாவது பகுதியாக ஒரு வார்த்தையில் பதில் என்று நாம் இந்த நாளின் கேள்விகளுக்கு பதிலளித்தோம். உங்கள் யாவருக்கும் நன்றி. நீங்கள் எல்லாரும் உற்சாகமாய் பங்கு பெற்றீர்கள். அடுத்தது 169வது வேத வினாவிடை பகுதியில நம்ம மறுபடியும் சந்திக்க இருக்கிறோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.